திருச்சி மிஸ்பாகுல்லா அவர் கேட்குறாரு, சம்பவம் ஒன்று, ரெண்டு சம்பவம் எழுதியிருக்கிறார். சம்பவம் ஒன்று என்னென்னு கேட்டால், என் ஃபோனில் வந்து அசிங்கம் அசிங்கமாக ஒருத்தர் திட்டிவிட்டார். என் தாயை, என் மனைவியை, வீட்டு பெண்களை எல்லாம் தவறாக பேசிவிட்டார். அடுத்த நாள் என்னிடம் மன்னிப்பு கேட்க கால் பண்ணும்போது நான் மறுத்துட்டேன், மன்னிக்க முடியாத போடான்ட்டேன். அல்லாவிடம் கையேந்தி விட்டேன், ஆகையால் மன்னிக்க முடியாது என்று கூறிவிட்டேன். ஆனால் நான் திருப்பி அவரை திட்டவில்லை. இது ஒரு சம்பவம். சம்பவம் ரெண்டு, இது வேறு ஆளுக்கு நடந்தது. வேறு ஒரு ஆளை நான் திட்டிட்டேன். பல கேவலமான வார்த்தைகளோடு இவர் பேசியிருக்காரு. அவர் முதல்ல அவர் திட்டிருக்கிறாரு. இப்போ உள்ளது என்னென்னா, இன்னொரு ஆள்கிட்ட நான் பேசும்போது அதே மாதிரி நான் ரொம்ப திட்டிவிட்டேன். அவரும் என்னை கேவலமான வார்த்தையோடு திட்டிட்டார். பேலன்ஸ் ஆயிடுச்சு. அவரும் திட்டா, நீங்களும் திட்டிங்க. கொஞ்ச நேரம் கழித்து என்னோட தவறை உணர்ந்து கொண்டு நான் பேசிய தவறு தான், என்னை அல்லாவுக்காக மன்னித்து கொள்ளுங்கள் என்று கேட்டதற்கு அவர் வந்து இல்லை, நான் அல்லாவிடம் கையேந்தி விட்டேன், மறுமையில் பார்த்து கொள்வோம் என்றார். இதில் என்ன வேடிக்கை என்றால், அவர் திட்டியதற்கு அவர் என்னிடம் இதுவரை மன்னிப்பு கேட்கவில்லை. நான் என்ன நினைத்து விட்டேன் என்றால், நான் அல்லாவிடம் திட்டியதற்கு அவர் திட்டியது பகரமாக முடிந்துவிடும் என்று இருந்துவிட்டேன். முதல் சம்பவத்தில் நான் மன்னித்து விட்டுவிட்டால் அது முடிந்துவிடும். இரண்டாவது சம்பவம் கொஞ்சம் உறுத்தலாகவே இருக்கிறது. அவர் மன்னிக்காத பட்சத்தில் முதலில் ஆரம்பித்த எனக்குத்தான் பாதிப்பு ஏற்படும் என்று கருதுகிறேன். இந்த ரெண்டு சம்பவங்களுக்கு மார்க்க தீர்ப்பு என்ன அப்படின்னு கேட்குறார். அதாவது இவர் ரெண்டு பேரோட பஞ்சாயத்துக்கு போயிருக்கிறார், அல்லது இவர்கிட்ட ரெண்டு பேர் பஞ்சாயத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து இவர் தன்னை கண்ணா பின்னான்னு பேசிட்டார். பேசுனால மனைவி மக்கள்லாம் இழுத்து பேசிட்டதுனால அவர் தவறை உணர்ந்து நான் மன்னிச்சுக்கிறேங்கன்னு கேட்கும்போது, உன் மன்னிக்கலாம் முடியாது, நான் அல்லாவிடத்தில் ஒப்படைச்சிட்டேன், அல்லாஹ் இவனை பார்த்துக்கன்னு உனக்கு எதிராக நான் பிரார்த்தனை பண்ணிட்டேன், உன்னை நான் மன்னிக்க மாட்டேன்னு அவர்கிட்ட சொல்லிவிட்டார். இதை பற்றி என்ன தீர்ப்புன்னா, இதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. மன்னிச்சு தான் ஆகணும்னு கட்டாயம்லாம் கிடையாது. அதுக்குரிய ஆதாரங்களை ரெண்டாவது நான் சொல்கிறேன். மன்னிச்சு தான் ஆகணுன்ட்டு கட்டாயம் கிடையாது. மன்னிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது, மன்னிக்க மறுக்கிறதுக்கு உரிமை இருக்குது. என்னுடைய பாதிப்பை பொறுத்து நான் செய்யக்கூடிய ஒரு விஷயம். சில விஷயங்களை லேசாக கடந்து போக முடியும், சில விஷயங்களை வந்து கடந்து போக முடியாத அளவுக்கு எல்லை மீறினதாக இருக்கும். அப்போ என்னால் மன்னிக்க இயலாது. அப்படிப்பட்ட விஷயங்கள் எனக்கு இருக்கலாம், உங்களுக்கு இருக்கலாம், யாருக்கு இருக்கலாம். அப்போ நீங்கள் அவரை மன்னித்து மன்னிச்சிட்டீங்கன்னு சொன்னால் பஞ்சாயத்து முடிந்து போய்விட்டது. அது அல்ல அவரை தண்டிக்க மாட்டான். மன்னிக்க மறுத்துட்டீங்கல்ல, மன்னிக்க மறுத்துட்டீங்கன்னு சொன்னால் இந்த விஷயத்துக்காக அல்லாட்ட அவர் அவரை விசாரிப்பான். அதே நேரத்தில் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கு நடந்த விஷயங்களை நீங்கள் சொன்னது தானே எங்களுக்கு தெரியும், சொல்லாதும் இருக்கலாம்ல. அது அவர் அவர் திட்டும்போது நீங்கள் ஏதாவது திட்டி திட்டிருப்பீங்களான்னு தெரியலை, கணக்கு தீர்த்தீங்களான்னு தெரியலை. நீங்கள் கணக்கு தீர்த்துட்டு மன்னிக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா கணக்கு சரியாக போயிருமே. நீங்கள் அவர் திட்டினி அவர் உங்களை திட்டினார்னு இருக்கான்னு பார்க்கணும். அது வந்து அது நீங்களே ம சந் சம்மந்தப்பட்டவர்கள் அதை மதிப்பு போடலாம், இல்லாட்டி அல்லா போடுவான், நாங்கள் போட முடியாது. சம்மந்தப்பட்ட நீங்கள் தானே செய்யணும்னு கேட்டால், சரி அவன் திட்டினான், நம்ம என்ன செஞ்சோம், நம்மளும் தானே திட்டியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அப்படி தோணும் என்று சொன்னால் கணக்கை முடிச்சுட்டு மறைய தனியாக மன்னிப்பு கேட்கணும். நீங்கள் மன்னிக்காவிட்டால் கூட அவரும் திட்டினார் நீங்களும் திட்டினீங்கன்னா கணக்கு நேராகி போச்சுல.
திட்டினதுக்கு திட்டின கணக்கு தீர்த்துட்டீங்களா இல்லையா? அந்த விஷயத்தில் அப்படி உள்ளது. அல்லது அவர் வந்து அவர் தான் திட்டினார், நீங்கள் ஒன்றுமே செய்யலைன்னு இருக்குமே ஆனால் நீங்கள் மன்னிக்காத காரணத்தினால் அவருக்கு மறுமையில் விசாரணை இருக்குது. முதல் சம்பவத்துக்கு உள்ளது. ரெண்டாவது சம்பவத்தில் என்னன்னு கேட்டால், அவர் அவர் உங்களை ஒருத்தர் திட்டிருக்கார், நீங்கள் ஒருத்தர் திட்டிருக்கிறீங்க, ஆனால் அவரும் பதிலுக்கு திட்டாருங்கிறிய. இதை வந்து என்னன்னு ரெண்டு பேரையும் வச்சு பேசினா தான் யார் கூட யார் குறைய யார் ஆரம்பித்தா அந்த விஷயங்களுக்கு பஞ்சாயத்து பண்ண முடியும். மூடலாக வச்சு பார்த்தா என்னென்னு கேட்டால், அவரை நீங்கள் தான் திட்டி ஆரம்பிச்சிருக்கிறீங்க உங்கள் உங்கள் வாக்குமூலத்தின் பிரகாரம். அவர் உங்களை திட்டிருக்கிறாரு, அவர் மா உங்களை மாதிரி தான் அவர் திட்டிருப்பார். நீங்கள் எந்த மாதிரி திட்டுறீங்களோ அந்த மாதிரி தான் திட்டிருப்பார். சரிக்கு சரியாக முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி விஷயத்தில் வந்து அது கூட குறைய இருக்கிறதே நல்லா பார்ப்பான்ல. அவன் பத்து திட்டுங்க நீ நூறு திட்டுனீங்கன்னா அது ஒரு கணக்கு போடுவான்ல, அது மறுமையில் தான் நமக்கு தெரியும் அது என்னென்னு நமக்கு தெரியும். உங்க ரெண்டு பேரை விசாரித்தா தெரியும். அதனால அப்படி ஒன்று இருக்குது. அப்போ அவர் மன்னிக்க மாட்டேங்க, நீங்கள் வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க, மன்னிக்க மாட்டாங்க மன்னிக்க மாட்டேன்னு அவர் சொல்லிட்டார். அதே நேரத்தில் அவரும் உங்களை திட்டிருக்கார்ல, அதுக்கு அவர் மன்னிப்பு கேட்காம இருக்கார். அதுக்கு எதுக்கு சரியாக போயிருமான்னா அது வந்து நம்ம சொல்ல முடியாது. சரியாக போகவும் செய்யலாம், சரியாக போகாமல் இருக்கலாம். எந்த அளவில் அது இருந்துச்சுங்கிறத பொறுத்து தான் முடிவு. நீங்கள் எத்தனை எந்த அளவு உங்கள் உங்களுடைய ஒரு நூறு மார்க் அளவுக்கு திட்டினீங்கன்னு வைங்க, அவருடைய திட்டத்தில் ஐம்பது தான் இருக்கும்னு சொன்னால் மீதி ஐம்பது கூட திட்டினதுக்குரிய கணக்கு எல்லாம் போடுவான்ல. சரிக்கு ஆளுக்கு நூறு தாண்டா சரி போ, மன்னிப்பு கேட்குற பேச்சத்தை தேவையில்லைன்னு வரும். இது சம்பந்தமாக சில வசனங்களை மட்டும் சொல்லுகிறேன், அதுலேருந்து நீங்கள் விளைக்கலாம் சட்டங்களை. வசனம் என்னன்னு கேட்டால் நாலாவது சூறாவில் நூற்றி நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹ்ர பிசூயி மினல் கௌலி இல்லாமல் துலிம. எந்த ஒரு மனிதனும் கெட்ட பேச்சு பேசுவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். இல்லாமல் துலிம, அநீதி இழைக்கப்பட்டவனை தவிர. எனக்கு ஒருத்தன் அநியாயம் பண்ணிட்டான்னா அறிவு கட்ட மடப்பையில நான் திட்டணும். பொதுவாக திட்டக்கூடாது. அறிவு கட்ட மடப்பையிலன்னு ரொம்ப கம்மியான வார்த்தையை சொல்கிறான், அதுக்கு மேலேயும் திட்டணும். கெட்ட வார்த்தையும் தான் நல்லா சொல்கிறான். லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹ்ர பிசூய், சூனா கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தையை பகிரங்கமாக சொல்வதை வந்து அல்லாஹ் விரும்புவது இல்லை. இல்லாமல் துலிம, பாதிக்கப்பட்டவனுக்கு தவிர. நான் பாதிக்கப்பட்டு இருந்தால் எனக்கு பாதிப்பு ஏற்படுத்தியவனை நான் திட்டலாம். அப்போ என்ன பாதிப்பு? இந்த வெறும் திட்டுறது மட்டும் பஞ்சாயத்தாக இருக்காது. உங்கள் ரெண்டு பேருக்கு மத்தியில் என்ன பாதிப்பு அவர் செஞ்சார், எதை கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையா வேறு ஏதாவது விஷயமாங்கிறது எல்லாமே வந்து அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நிலையிலிருந்து அவன் பார்த்து முடிவெடுப்பான். ஆனால் அந்த அநீதி இழைக்கப்பட்டதுக்கு திட்டினால் குற்றம் ஆகாது. உங்களை வந்து அவன் அடித்தாங்கிறதுக்காக திட்டினா குற்றம் ஆகாது. உங்களுடைய சொத்தை பறிச்சுக்கிட்டாங்கிறதுக்காக வேண்டி திட்டினால் குற்றமாகாது. அது ஒரு பொதுவான பேசிக்கு விளங்கிக்கிறேன். அதே மாதிரி வந்து நாற்பத்தி ஒன்றாவது சூறாவில் முப்பத்தி ஒம்போதுல இருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களைத்தான் வரிசையாக அல்லாஹ் சொல்கிறான். வல்லதீன இதா அசாபஹுமுல் பக பகயு ஹும் எந்த சிரூன், யாருக்காவது அநீதி இழைக்கப்படுமையானால் அவர்கள் கணக்கு தீர்ப்பார்கள்.
அணி அநீதி இழைத்தா கணக்கு தீர்ப்பாங்க, திருப்பி அதே மாதிரி செஞ்சிருவாங்க. ஆனால் ஒ ஜஸாவு செய்யத்தின் செய்யத்து மிசுலுஹா, ஒரு தீமைக்குரிய தண்டனை அது போன்ற தீமை தான். அடிக்கு அடி தான், ஒரு அடி அடிச்சா நீ ஒரு அடி அடி. ஆனால் ஃபமன் நஃபா வாசலக, யார் மன்னித்து சீர்திருத்தி கொடுக்கிறாரோ ஃப அஜ்ருஹு அலல்லா, அவருடைய கூலி வந்து அல்லாவிடத்தில் இருக்கிறது. இன்னஹு லா யுஹிப்புல் லாலிமீன், அல்லாஹ் வந்து அநியாயக்காரர்களை விரும்ப மாட்டான். ஒலம நின்தசர பாதுல் உல்மிஹி, அநீதிழைக்கப்பட்ட பிறகு யார் வந்து கணக்கு தீர்க்கிறாரோ பழிவாங்குகிறாரோ ஃப உலாய்க்க மா அலைஹி மின் சபீல், அவர்களை விசாரிக்க எந்த ஒரு வழிமுறையும் இல்லை, கேட்க மாட்டேன். உன்கிட்ட வந்து நீ பதி பதிலடி கொடுக்குற, அந்த பதிலடி எதுக்கு கொடுக்குறன்னா உனக்கு செஞ்ச அநியாயத்துக்காக கொடுக்குற. அநியாயம் செய்யப்பட்டதற்கு நீ பதிலடி கொடுத்தால் உலாய்க்க மா அலைஹி மின் சபீல், அவருக்கு எதிராக எந்த ஒரு விசாரணையும் கிடையாது, கேள்வி வராது. அநியாயம் செஞ்சு உனக்கு அநியாயம் செஞ்சிட்டாங்க, அதுக்கு நீ பதிலடி கொடுக்குற, பதிலடிக்காக என்ன நீ செஞ்சின்னு சொன்னால் அது கேள்வி வராது. யாருக்கு கேள்வி வரும்னா, இந்த வசனத்து கூட அந்த மொழிபெயர்ப்பில் சில பிழை இருந்துச்சு, அதை திருத்தி ஆன்லைன் பிஜேயுடைய நாற்பத்தி ஒன்றாவது சூறாவில் நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆன்லைன் பிஜே இணையதளத்தில் ரெண்டையும் திருத்தி போட்டிருக்கோம். பிரிண்டரில் அந்த கொஞ்சம் மிஸ் இந்த அர்த்தம் வராத குழப்பமான ஒரு சொல்லு இருந்தது, திருத்தி போட்டிருக்கு, அதை வழங்கிக்கிறங்க. இன்னம சபீலு அலல்லதீன எதிலிமூனன் நாச, விசாரிக்கிறதுக்கான வழிமுறை யாருக்கு எதிராக இருக்குன்னு கேட்டால் மக்களுக்கு அநியாயம் செய்து ஓ எபகூன ஃபில்லார்ந்து பி கைரில் ஹக்கு, நியாயம் இல்லாமல் பூமியில் வரம்பு மீறுறாங்கள அவங்கள தான் நான் கேட்பேன். அடித்ததுக்கு திருப்பி அடிச்சுன்னா கேட்க மாட்டேன். உன்னை அநியாயம் செஞ்சதுக்கு நீ ஒரு அநியாயம் செஞ்சின்னா உன்னை கேட்க மாட்டேன் அப்படிங்கிறான்ல. உலாய்க்கலகும் அதாபுன் அலீம், யார் வந்து அநியாயம் வரம்பு மீறி செய்தார்களோ அவங்களுக்கு கடுமையான ஒரு தண்டனை இருக்குன்னு சொல்லிட்டு, ஒலமன் சபரவ கஃபர, யார் வந்து சபுர் செய்து பொறுமை பொறுத்து கொள்கிறாரோ மன்னித்து விடுகிறாரோ இன்னது அலிக்கிழமை நஸ்முலுமூர், இது உறுதிமிக்க காரியம், இது சிறந்தது, மன்னிச்சிருந்தா தான் நல்லது அப்படின்னு நல்லா என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான். அதனால் வந்து அது மன்னிக்கிற விஷயமாச்சா. அதே மாதிரி வந்து ரெண்டாவது சூறாவில் நூற்றி தொண்ணூற்றி நாலாவது வசனத்தில் எல்லாம் சொல்லுகிறான், ஃபமன் நேத்ததா அலைக்கும், உங்கள் மீது யாராவது வரம்பு மீறுவார்களேயானால் ஃபத்தது அலைஹி பி மிசலி மாத்ததா அலைக்கும், அவர் எந்த அளவுக்கு வரம்பு மீறினாரோ அந்த அளவுக்கு நீங்கள் மீறிக்கொள்ளுங்கள். வரம்பு மீறவும் செய்யலாம், அதுக்கு லிமிட் இருக்கிறது. அவன் அவன் எந்த அளவுக்கு வந்தான், அவன் பத்து அடிச்சுக்கு நூறு அடி அடிச்சிடக்கூடாது. அவன் பத்து அடின்னா நீனும் பத்து அடி தான் கொடுக்கணும். அப்போ வரம்பு மீறுவார்களே ஆனால் ஃபத்தது அலைஹி, அவருக்கு எதிராக நீங்கள் வரம்பு மீறுங்கள், பி மிசலி மாத்ததா அலைக்கும், உங்களை எந்த அளவுக்கு வரம்பு மீறினானோ அது போன்ற அளவுக்கு செய்யுங்கள்னு ரெண்டு நூற்றி நூற்றி நாலில் சொல்கிறான். அப்போ நம்ம அதில் நீங்கள் கணக்கிட்டு பார்த்து உங்கள் பக்கம்தான் ஜாஸ்தி இருக்குன்னு நினச்சிச்சின்னு சொன்னால் நீங்கள் மன்னிப்பு தான் கேட்கணும். அப்படி மன்னிப்பு கேட்க மறுத்துட்டான்னு சொன்னால் உங்களுடைய சில அமல்களை பிடுங்கி அவருக்கு எல்லாம் கொடுக்க தான் செய்வான். நீங்கள் சில நல்லறங்களை அதிகப்படுத்தி வச்சுக்கிறீங்க, அவ்வளோதான். அப்படி இருப்பாரேயானால் சரி நமக்கு இதுக்கு வந்து மன்னிக்க மாட்டேங்கிறான், சில அமல்களை பிடுங்கி எல்லாம் அவருக்கு கொடுத்துருவான், அதனால் நம்ம என்ன செய்வோம், கொஞ்சம் தான தர்மங்கள் இந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் ஜாஸ்தியாக செஞ்சு வச்சுக்கிருவோம். மற்ற தொழுகை நோன்பு மாதிரி அந்த இந்த அமல்களை காப்பாற்றுக்கிறதுக்காக வேண்டி கூடுதலான தான் உபரியான வணக்கங்கள் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் இதிலேருந்து அவர் எடுத்து கொடுத்தாலும் நம்மளை பாதி பாதிக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை என்ன செய்யணும், அதை ஒரு விஷயத்தை பார்த்துக்கிறணும். அதே மாதிரி ரெண்டு பதினாறில் நூற்றி இருபத்தாறு வசனத்தில் இருக்கிறது, ஒயின் ஆக்கபுத்தும், நீங்கள் தண்டிப்பதாக இருந்தால் ஆக்கிபு பிமிசலிமா ஊக்கிபுத்தும் பிஹி, எந்த அளவுக்கு நீங்கள் தண்டிக்கப்பட்டீர்களோ அதே அளவுக்கு நீங்கள் தண்டியுங்கள். அந்த அளவு லிமிட்டு முக்கியங்கிறான்ல. உலையின் சபர்த்தும், நீங்கள் சபுர் செய்து கொண்டீர்களே ஆனால் தண்டிக்க கூட வேணாம், பொறுத்துக்குருவோம், மன்னிச்சு விட்டுருவோன்னு இருப்பீர்களே ஆனால் லஹுவ ஹைருல் சாபிரீன், பொறுத்து கொண்டவர்களுக்கு அது மிக சிறந்தது அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அதனால் வந்து இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கூட செஞ்சீங்களா அவர் கூட செஞ்சாரா என்ற விஷயங்கள் எல்லாம் அது நமக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். சரியா?